بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم تنزيل: فأرسلنا عليهم الطوفان والجراد والقمل والضفادع والدم آيات مفصلات فاستكبروا وكانوا قوما مجرمين. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة الله يا هادي. புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. உலகம் முழுவதிலும் இருந்து ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய ஹாஜிமார்கள் அனைவரும் அவர் அவர்களுடைய இல்லத்திற்கு ஆரோக்கியமாக வந்து சேர்வதற்கு வல்ல அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தினே அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை வல்ல அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. மருத்துவமனைகளில் நீண்ட நாட்களாக இருந்து ஆரோக்கியம் பெறுகிற சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகள், தொல்லைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த கண்ணியமான முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் நாளில் நீக்கி புது வருடத்தை நமக்கு புது பொலிவோடு ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு இரவு நேரம் ஒரு 3 பிள்ளைங்க ஓடோடி வருகிறார்கள். ஒரு 5 வயசு, 6 வயசு, 4.5 வயசு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 3 பிள்ளைகள் ஒரு தெருவில் என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க என்று சொல்லிக்கொண்டு ஓடி வருகிறார்கள். இரவினுடைய முன்னேறம். அந்த குழந்தைங்க அலறிக்கொண்டு வருகிறார்கள். அந்த 3 குழந்தைகளுமே யூத குழந்தைகள், யூதர்கள். யாரோ எங்கேயோ அடிச்சு துரத்தி துன்புறுத்தி அவங்களுடைய பெற்றோர்கள்லாம் அடிச்சு போட்டுட்டு அதுக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளையும் கொல்வதற்காக வேண்டி ஓடி வருகிறார்கள். துரத்திக்கிட்டு வராங்க. இந்த குழந்தைங்க சத்தம் போட்டுக்கிட்டே ஒரு தெருவில் ஓடி ஒரு வீட்டினுடைய வாசல்ல போய் கதவை தட்டுது. என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை கொலை பண்ண வராங்க. வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெண்மணி வந்தால், கதவை திறந்தால் அந்த 3 குழந்தைங்களையும் உள்ளுக்கு அழைச்சிட்டு போயிட்டான். அந்த அம்மாவுக்கு 3 பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்களும் இந்த மாதிரி தான், ஒரு 5 வயசு, 6 வயசு, 7 வயசு பிள்ளைங்க. வந்திருக்கிற பிள்ளைங்களும் இதே போல வயசு உள்ள பிள்ளைங்க தான். அந்த பிள்ளைகளுக்கு அந்த தாய் ஆறுதல் சொல்லி பயப்படாதீங்க என்று சொல்லி உட்கார வைத்து பிள்ளைகளுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து ஆசுவாசப்படுத்தினாள். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த 6 பிள்ளைகளுக்கும் சமையல் செய்தாள். சாப்பாடெல்லாம் செஞ்சு சமையல் கட்டிலேயே சாப்பாடை தட்டுல போட்டு ஒவ்வொரு பிள்ளைக்காக கொண்டு வந்து கொண்டு வந்து 6 பிள்ளைங்களுக்கும் கொடுத்தா. சமையல் கட்டிலேயே சாப்பாடை போட்டு தட்டை மட்டும் கொண்டு வந்து கொண்டு வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தா. 6 பிள்ளைகளும் சாப்பிட்டார்கள். அந்த வெளியிலிருந்து ஓடி வந்த 3 குழந்தைகள் இருக்கு இல்லையா, யூத குழந்தைகள், சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த 3 குழந்தைகளும் செத்து போச்சு. 3 குழந்தைகளும் செத்து போச்சு, கீழே வந்து செத்து போச்சு. அப்படி என்னடான்னு பார்த்தா அந்த சோத்துல மட்டும் அந்த அம்மா தான் விஷம் வச்சிருக்குது. அந்த சோத்துல அந்த அம்மா தான் விஷம் வச்சிருக்கு. இறந்து போய் விட்டார்கள், செத்து போய் விட்டார்கள் என்று தெரிந்த பிறகு அந்த தாய் என்ன செய்கிறாள், வீட்டினுடைய பின்பக்கத்துல போய் 3 குழிகளை வெட்டி உள்ளுக்கு போட்டு தஃபன் பண்ணிட்டு வந்ததற்கான, இருந்ததற்கான, இறந்ததற்கான எந்த தடயமும் ஆதாரமும் இல்லாமல் முடிச்சிட்டார். புதைச்சி முடிச்ச பிறகு அந்த தாய் சொல்லுகிறாள், புதைச்சி முடிச்ச பிறகு அந்த தாய் சொல்லுகிறாள், நல்ல வேளைக்கு நான் என் குடும்பத்தை காப்பாத்திட்டேன். எப்படி என் குடும்பத்தை நான் காப்பாத்திட்டேன்.
என்று அவள் ஒரு வார்த்தை சொல்லுகிறாள். இது உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற ஒரு அற்புதமான கதை, நிகழ்ச்சி அல்ல, நடந்தது அல்ல, இது ஒரு கதை. யூதர்களை பற்றி சொல்லும் பொழுது இப்படிதான் சொல்லுவார்கள். யாரு அடைக்கலம் கொடுத்தா, எந்த சந்தர்ப்பத்தில் அடைக்கலம் கொடுக்கப்பட்டது, கொடுத்தவன் யாரு, ஆனா பொண்ணா குழந்தையா குட்டியா, தனக்கு வேணும்னா அவர்களை வைத்துக் கொள்வான், தனக்கு வேண்டாம்னா யாரா இருந்தாலும் கொலை பண்ணிடுவான். இதுதான் யூதர்களுடைய மனநிலை. யூதர்கள் உலகத்திலேயே மனிதாபிமானம் இல்லாத ஒரு மனிதர்கள். யாரை பத்தியும் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். தான் நல்லா இருக்கணும், தான் உயர்வா வாழணும், பொருளாதாரத்திலையும் பிறருடைய மதிப்பு மரியாதைகள்லையும் தான் சிறப்பாக வாழ வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக வேண்டி யாரை வேண்டுமானாலும் அவர்கள் காவு கொடுப்பார்கள். இஸ்ரேல் ஈரான் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது ரஷ்யாவிலிருந்து வெளியிட்ட ஒரு வீடியோ காட்சி, இப்போ ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னால ரஷ்யாவிலையும் யூதர்கள் இருக்கிறார்கள். ஒரு கார் பார்க்கிங், பெரிய பில்டிங்கு, அதோடைய கார் பார்க்கிங் அடிப்பகுதி, அதுல ஓடக்கூடிய ஒரு காட்சி. ஒரு முஸ்லீம் பெண் தன்னுடைய ஒரு 3.5-4 வயது குழந்தையோடு ஒரு இடத்தில் நிற்கிறார். கணவர் கார் எடுக்க போயிருக்கிறார். காரினுடைய வருகையை எதிர்பார்த்து இந்த முஸ்லிம் பெண்ணும் அவளுடைய குழந்தையும் நிற்கிறாங்க. நின்று கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த தாய் ஏதோ பைய எடுத்துக்கிட்டு வந்திருப்பா போல தெரியுது. அந்த பை வேற ஒரு இடத்துல இருக்குது. அதை எடுத்து கொண்டு வந்து விடலாம் என்று சொல்லி அந்த தாய் அந்த பையை எடுக்கிறதுக்கு அந்த பக்கம் போயிட்டான். அவ அந்த பக்கம் போறா. அந்த சந்தர்ப்பத்துல ஒரு யூதன் வருகிறான். யூதன்னாக்கா அவனுக்கு அடையாளமே தலைக்கு மேல சின்னதா ஒரு தொப்பி போட்டிருப்பான், ஒரு வட்டம் மாதிரி சின்னதா ஒண்ணு போட்டிருப்பான். அவன் அங்கிருந்து வரான். கண்ணாடி போட்டிருக்கிறான், கருப்பு கண்ணாடி போட்டிருக்கிறான். பகல் நேரம், ஆனா அண்டர் கிரவுண்டு, இருட்டா இருக்குது. இந்த தாய் அந்த பக்கம் போன பிறகு இவன் இந்த பக்கம் வருகிறான். அந்த குழந்தை 3.5 வயசு 4 வயசு பொம்பளை பிள்ளை. என்ன நினைச்சானோ எப்படி இருந்துச்சோ தெரியல அவனுக்கு. அந்த குழந்தைய, முஸ்லீம் குழந்தைய பார்த்த பிறகு டக்குன்னு கீழே குனிஞ்சு ரெண்டு காலையும் இப்படி பிடிச்சி ஒரே அடி.
ரெண்டு காலையும் பிடிச்சி ஒரே அடி, துணி துவைக்கிற மாதிரி அடிச்சு போட்டு அப்படியே கண்ணு தெரியாதவங்க மாதிரி, அந்த கருப்பு கண்ணாடி வேற ஏற்கனவே போட்டிருக்கான் இல்லையா, கண்ணு தெரியாதவங்க மாதிரி அப்படியே தடுமாறுறான். இதை தூரத்துல இருந்து பார்த்து கொண்டிருந்த ஒரு செக்யூரிட்டி பார்த்துட்டான். அவன் மட்டும் தான் பார்த்துருக்கிறான் இந்த காட்சியை. ஏன்னா தாய் போய் கொண்டிருக்கிறார், அவளுடைய புறமுது முதுகுக்கு பின்னால் நடக்குது இந்த காட்சி. செக்யூரிட்டி அங்கிருந்து ஓடி வந்து அவனை அழுத்தி பிடிச்சி அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போலீஸுக்காரங்களை வரவழைச்சி அனுப்பி வச்சதாக ஒரு 10 நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ ஒன்று வந்துருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அதாவது யூதர்களுடைய அந்த மனநிலை இருக்குது இல்லையா, அவர்களுடைய மனநிலையை போல வேற எந்த மனுஷனுக்குமே இருக்காது. அது இயற்கையிலேயே அல்லாஹு ஜல்லஷானத்துல அப்படி படைச்சிட்டா போல தெரியுது. திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், கபாயிலன் லி தஆரஃபு, ஒவ்வொரு மனுஷனையும் ஒவ்வொரு மாதிரி நான் படைச்சிருக்கிறேன், ஏன்னா அவனோட நீ புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் சொல்றான், லி தஆரஃபு, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த மனித எண்ணத்தை. எல்லாத்தையும் நான் தான் படைச்சிருக்கிறேன். ஒரே மலையிலிருந்து ஒரே மழை தண்ணீரை குடித்த செடி கொடிகள் ஒன்னொன்னு ஒவ்வொரு பழத்தை கொடுக்குது, ஒவ்வொரு பூவை கொடுக்குது, ஒவ்வொரு வாசனையை கொடுக்குது. ஒரே இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறான். இங்கதான் நல்லா இருக்கிறான். என்ன மாதிரி என் பையன் கிடையாது, என்னுடைய தகப்பனார் மாதிரி நான் கிடையாது, எல்லாருமே அப்படிதான். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அவ்வளவு அற்புதமாக மனிதனை படைத்திருக்கிறான். ஆனால் அந்த யூதர்கள் மட்டும் இருக்கிறாங்களே, அவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையில் இறைவன் படைத்து வைத்திருக்கிறான். அதனாலதான் யூதர்கள் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா உலகத்துல எந்த பகுதிக்கு போனாலும் ஒரே இடத்தில் அவர்களை வாழ விடுவதில்லை. இருக்கிற இடத்துல எங்க போய் இருந்தாலும் உயர்ந்த சாதி நான் தான், கடவுளினுடைய பிள்ளைகள் நான் தான், என்னை நீ கௌரவப்படுத்தணும், என்னை நீ மதிக்கணும் என்று சொல்லுவார்கள். உசைர் இப்னுல்லா, திருக்குர்ஆன் சொல்லுது, கடவுளின் குழந்தைகள் நாங்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதனால தன்னுடைய தகுதிக்கு மீறி அவர்கள் மற்றவர்களிடத்தில் மரியாதை எதிர்பார்ப்பார்கள், கண்ணியத்தை எதிர்பார்ப்பார்கள். மரியாதைங்கிறது எப்ப? அவன் செய்கிற சேவையை பொறுத்து, செய்கிற வேலையை பொறுத்து தான் மரியாதை கிடைக்கும். ஆனா அவர்கள் அப்படி அல்ல, நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், ஆனா எனக்கு மரியாதை கிடைக்கணும். நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எனக்கு வந்து அவார்டு கிடைக்கணும். நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், என்னை வந்து கூட்டத்தில் கண்ணியப்படுத்தணும். அப்படி நினைக்கக்கூடியவர்கள் இந்த யூதர்கள். அதனாலதான் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அவர்களை 4500 வருடங்களாக நாடோடிகளாகவே வைத்திருக்கிறார். இப்பதானே ஒரு 60 வருஷமா ஒரு நாடுன்னு சொல்லி பிடிச்சு ஒரு உட்கார்ந்து கொஞ்ச நாள் வாழ்ந்தானு. இன்னைக்கு திரும்ப பழையப்படி வெளியே போயிட்டானுங்களா?
இஸ்ரேலில் சுமார் 1 கோடி பேர் தான் இருக்கிறான். இன்னைக்கு 35 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் நாட்டை விட்டு வெளியே போயிட்டான். திரும்பவும் நாடோடிகளாக ஆகிவிட்டார்கள். இவ்வளவு நாளா 60 வருஷமா 2 தலைமுறை ஒரே இடத்துல சந்தோஷமா நிம்மதியாக வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று அவர்கள் நிம்மதியாக வாழ முடியாத ஒரு நிலை உருவாகி மீண்டும் நாடோடிகளாக நாட்டை விட்டு ஊரை விட்டு வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். திரும்ப இனிமேல் விட்டு இங்க வரமாட்டான். இந்த தலைமுறை மனிதர்கள் இன்னைக்கு 30 வயசு இருக்கிறவன் திரும்ப இந்த ஊருக்குள்ள வெளியே போனவன் வரவே மாட்டான். ஏன்னா அவ்வளவு இடிபாடுகள், அவ்வளவு சேதம். அங்க போய் இருந்தோம்னா கஷ்டப்படணும். ஏன்னா அவன் சொகுசாவே வாழ்ந்து பழவிட்டான். இனிமேல் பட்ட அவர்கள் வந்து நிம்மதியாக அந்த இடத்தில் வாழ முடியாது. அதே போல இவர்கள் எந்த நாட்டுக்குள்ள போனாலும் எந்த நாட்டுக்காரனும் தன்னுடைய நாட்டுக்குள்ள அவர்களை வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அவ்வளவு மோசமானவர்கள். இப்னு ஹிஷாம்ல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு அரபி பெண் ஒருத்தி, முஸ்லிம் பெண், சஹாபி, ஒட்டகத்துக்கு மேலே உட்காரும் பொழுது ஒரு தோல் ஒன்று விரிச்சு உட்காருவாங்க. அந்த முதுகினுடைய எலும்பு குத்தாம இருக்கிறதுக்காக ஒரு தோல் ஒன்று விரிச்சு உட்காருவாங்க. அந்த மாதிரி ஒரு தோல், அந்த தோலை விற்பனை செய்வதற்காக வேண்டி இந்த முஸ்லிம் பெண்மணி, சஹாபி பெண்மணி, பனு கைன்கா கோத்திரத்தார்களுடைய ஒரு கடை தெருவில் போய் விற்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. அந்த பனு கைன்கா என்பவர்கள் யூதர்கள். அந்த காலகட்டத்தில் யூதர்களுக்குன்னு சொல்லி தனி மார்க்கெட் இருந்துச்சு, கிறிஸ்தவர்களுக்குன்னு சொல்லி தனி மார்க்கெட் இருந்துச்சு. இது அங்க போய் வித்தோம்னாக்கா உடனே வித்துரும். ஏன்னா பணக்காரங்க மார்க்கெட் அது, பனு கைன்கா யூதர்கள் மார்க்கெட்டு என்பது உடனே வித்துடும். அதனால இந்த முஸ்லீம் பெண்மணி அங்க கொண்டு போய் விற்கிறதுக்காக வேண்டி கொண்டு போனாங்க, வித்தாங்க. ஒரு ஆள் வாங்கிக்கிட்டார். அந்த காசு கொடுப்பதற்காக வேண்டி அந்த வாங்கின நபர் கொஞ்ச நேரம் உட்காருமா, காசு எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்ப அந்த முஸ்லீம் பெண்மணி, சஹாபி பெண்மணி, அப்படியே உட்காரத்துக்கு அப்படியே ஒரு இடத்த பார்த்துட்டு ஒரு கொல்லனுடைய ஒரு கடை, பொற்கொல்லன் இருக்கிறான் இல்லையா, அந்த பொற்கொல்லனுடைய ஒரு கடை, கடை வாசல்ல போய் அப்படி ஒரு ஓரமா உட்காந்துச்சு. அந்த அம்மா புர்கா போட்டிருக்கு, சஹாபி பெண்மணி புர்கா போட்டிருக்கிறாங்க. அந்த வாசல்ல போய் உட்கார்ந்த கொஞ்ச நேரத்துல அந்த கடைக்காரன் கொல்லன், அவன் யூதன், அவன் சொன்னா, எங்க உன் முகத்தை கொஞ்சம் காட்டுவேன். இந்த அம்மா புர்கா போட்டுக்கிட்டு இருக்குது. அவன் சொல்றான், முகத்தை கொஞ்சம் காட்டுவேன். நான் காட்ட மாட்டேன் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா புர்கால இருக்கிறாங்க முஸ்லீம்கள், அப்போவே புர்கா வந்துருச்சு. நான் காட்ட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. இந்த காட்ட மாட்டேன்னு சொன்ன பிறகு இவனுக்கு ஒரு கோபம், வைராக்கியம். நீ முகத்தை தானே காட்ட மாட்டேனே, உன்னை எல்லாத்தையுமே நான் காட்ட வைக்கிறேன் பார் என்று சொல்லி இவன் கடையை விட்டு வெளியே போற மாதிரி போய் அந்த அம்மாவினுடைய பின்பக்கமாக வந்து இந்த பாவாடை கீழே இருக்கக்கூடிய பாவாடையுடைய நுனி இருக்கு இல்லையா, இந்த நுனியவும் தலையில போட்டிருக்கக்கூடிய புர்க்க இது மக்கன்னாவினுடைய மேல் பகுதியவும் பிடிச்சு ஒன்னா போட்டு கட்டி வச்சுட்டான். அந்த அம்மா உட்காந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டையும் போட்டு ஒன்னா கட்டிட்டான். அப்படி அந்த அம்மா காசு கொண்டு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. கொடுக்கப்பட்டவுடனே அந்த அம்மா எழுந்திரிச்சாங்க. என்ன ஆகும்? பின்னால் இருக்கக்கூடிய பகுதி ஃபுல்லா மேலே தூக்கிட்டு வந்துருச்சு. பின்பகுதியை ஃபுல்லா அவர்கள் பார்த்தார்கள். உடனே ஒரே கோ கோ கோன்னு சிரிப்பு. இந்த காட்சியை யதார்த்தமாக அங்கு இருந்த ஒரு முஸ்லிம் சஹாபி பார்த்து விட்டார். அவர் என்ன நினைச்சாரோ என்ன வேகமோ தெரியல, ஒரு இன பற்று வந்தாரு. அந்த கொல்லனுடைய கடையில இருந்த ஒரு இரும்பை எடுத்து ஒரே அடி அவனை ஸ்பாட்ல அந்த யூதனை காலி பண்ணிட்டார். எல்லோருமே சிரித்து கொண்டிருந்தார்கள். எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவர் அடிச்சு அவனை காலி பண்ண பிறகு அங்க இருந்த சிரிப்பு ஒலி எல்லாம் மறந்து திரும்ப எல்லாருமே சேர்ந்து இவரை காலி பண்ணிட்டாங்க. இது அப்படியே ஒரு கலவரமா மாறுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இந்த செய்தி போய் சேருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே கடத்தெருவுக்கு வந்தாங்க. வந்த உடனே சொன்னார்கள், இந்த கடத்தெருவை இன்னும் 10 மணி நேரத்தில் நீங்க காலி பண்ணிட்டு போகணும். உங்களிடத்தில் ஏகப்பட்ட ஒப்பந்தங்களை நாங்கள் செய்திருக்கிறோம், ஏகப்பட்ட ஒப்பந்தங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். எந்த ஒப்பந்தத்துக்கும் நீங்க மரியாதை கொடுக்கல, அந்த ஒப்பந்தத்தை ஏற்று நடக்கல நீங்க. அதனால நீங்க இங்க இருக்கக்கூடாது, ஊரை காலி பண்ணு, இந்த ஊர்ல இருக்கக்கூடாது. மதீனாவில இருந்து 100 கிலோமீட்டருக்கு சுற்று பரப்பளவுல எங்கேயுமே நீங்க இருக்கக்கூடாது, வெளியே போங்க அப்படின்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அன்று அவர்கள் புறப்பட்டு போனவர்கள் ஒரு 800 குடும்பங்களுக்கு மேல அவங்க மீண்டும் நாடோடிகளாக. ரசூல்லா காலத்துல தான் அவங்க நிம்மதியா இருந்தாங்க. எப்பெல்லாம் அவங்க ஒப்பந்தங்களை நிறைவேற்ற கொடுக்கப்படுதோ இந்த ஒப்பந்தங்களை நிறைவேற்றவே மாட்டான். ஐநா சபையில 1,43,000 ஒப்பந்தங்கள் போடப்பட்டுச்சு இந்த யூதர்களுக்கு. 1,43,000 ஒப்பந்தங்களையும் மீறியவர்கள் இவர்கள். ஆனா யூதர்களுக்கு அனுசரணையாக தான் ஐநாவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு ஒப்பந்தம் இல்ல, ரெண்டு ஒப்பந்தம் இல்ல, 1,43,000 ஒப்பந்தங்களை மீறி செயல்பட்டவர்கள் இந்த யூதர்கள் என்பதாக ஐநாவினுடைய அறிக்கை சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நாட்டை விட்டு அவங்களை எல்லாத்தையும் வெளியேற்றிட்டாங்க. ஹைபர்ல போய் கிடந்தான். அவங்களையும் திரும்ப ஹிஜ்ரி 8 அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அதனுடைய காலம் ஜெருசலத்தில் இருந்தாங்க. மீண்டும் அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இப்படி யூதர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய மனநிலையும் அவருடைய சூழ்நிலைகளும் எந்த மனிதர்களோடும் ஒத்து போக மாட்டார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் அவர்கள். அதனால்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருக்குர்ஆன் அழகாக சொல்லுவான், வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவத்தின், எதிரிகளை நீங்கள் எதிர்த்து செயல்படுவதற்காக படைபலத்தை இயன்ற அளவு தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிரி எதிர்க்கிறதுக்கு படபலத்தை தயார் நிலையில வச்சிருங்க. வமின் ரிபாத்தில் ஹைல், குதிரைப்படையையும் தயார் நிலையில் வைத்திருங்கள். துருஹிபூன பிஹி அதுவல்லா அதுவக்கும் ஆஹரீன மின் தூனிஹிம், அல்லாஹுவினுடைய எதிரியையும் உங்களுடைய எதிரியையும் அல்லாஹ்வுக்கு மட்டும் தெரிந்த மற்ற எதிரிகளையும் நீங்கள் எச்சரிப்பதற்கு படைபலத்தை நீங்கள் தயார் நிலையில் வைத்திருங்கள். அல்லாஹ் யஅலமுஹும், அந்த எதிரிகள் யார் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் சொல்றான். இந்த வசனத்துக்கு என்ன பொருள் அப்படின்னா, எதிரிகளிடத்திலிருந்து உங்களை நீங்க காப்பாத்திக்கணும். அதுக்காக நீ என்ன ஆயுதங்களை வேண்டுமானாலும் வைத்துக்கொள். அணு ஆயுதம் வச்சிருக்கிறாங்க. உலகத்துல 195 நாடுகள் இருக்கின்றன. 195 நாடுகள்ல 9 நாட்டுல மட்டும்தான் அணு ஆயுதம் இருக்குது. ஆனா செறிவூட்டப்பட்ட யுரேனியம் 20க்கும் மேற்பட்ட நாடுகள்ல வச்சிருக்கிறாங்க. 20க்கும் மேற்பட்ட நாடுகள்ல யுரேனியத்தை வச்சிருக்கிறாங்க. எதுக்குனாக்க இந்த மின்சாரம் போன்ற மற்ற பயன்மிக்க வழிகளில் பயன்படுத்துவதற்காக வேண்டி வச்சிருக்கிறாங்க. ஆனா ஆயுதமாக பயன்படுத்துகிற நாடுகள் 9 நாடுகள் தான். அதுல ஒரே ஒரு நாடு தான் முஸ்லீம் நாடு, பாகிஸ்தான். அதுல ஈரானும் தனக்கான ஆயுதத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. இந்த அணு ஆயுதங்களை வச்சுக்கிட்டா என்ன நன்மை தெரியுங்களா? எந்த நாட்டுக்காரனும் நம்மகிட்ட வாலாட்ட மாட்டான், சண்டைக்கு வர மாட்டான், ஒதுங்கியே நிற்பான், என்ன செஞ்சாலும் கண்டுக்க மாட்டான். இதுதான் ஆயுதத்தினுடைய பலம். முதல்ல அவங்ககிட்டயும் அணு ஆயுதம் இருக்குது, நம்மகிட்டயும் அணு ஆயுதம் இருக்குது. ஒரு சமயம் அவன் முதல்ல போட்டான்னா நம்ம போடுறதுக்கு கூட வழி இருக்காதே. இப்ப ஈரான்காரன் அமெரிக்கா மேல போட்டான்னா அமெரிக்கா மேல போட்டாச்சு, அழிஞ்சு போச்சு நாடு. திரும்ப அவன் அங்கிருந்து எப்படி போட முடியும்? இவன் போட்டது ஒண்ணு, அவன் வச்சிருக்கிறது பலது, எல்லாமே சேர்ந்து அழிஞ்சு போச்சு, அந்த நாட்டை சின்ன பின்னமாக்கிடுச்சே. அதனால் அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நாடுகள் மீது போர் தொடுக்க மாட்டார்கள். அதனால அணு ஆயுதம் இருக்கிற நாடு நிம்மதியா இருக்கும். எவனும் நம்ம சண்டைக்கு வர மாட்டான். நம்மளுடைய வளர்ச்சியை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கலாம். நாட்டை எப்படி முன்னேற்றுறது, மக்களை எப்படி முன்னேற்றுறது. உலகத்திலேயே 100% படித்தவர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு ஈரான் தான்.
100% படிச்சிருக்கிறாங்க. பெண்கள் ஆண்கள் அத்தனை பேரும். இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு இரண்டு வல்லரசுகள், 140 அணுகுண்டுகளை வச்சிருக்கிறான் இஸ்ரேல், அவன் ஆயிரக்கணக்கான அணுகுண்டுகளை வச்சிருக்கிறான் அமெரிக்கா. இரண்டு வல்லரசு நாடுகளையும் எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாம ஒரு சின்ன நாடு எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அவங்களுடைய ஆயுதங்களும் அவங்களுடைய வலிமையும் அவங்களுடைய அறிவும் எந்த அளவுக்கு இருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மிகப்பெரிய வலிமையில ஈரான் இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அழகாக சொல்லித் தருகிறான், நீங்க உங்களுடைய எதிரிகளை பயமுறுத்தி வைத்து இருப்பதற்கு என்ன ஆயுதத்தை வேண்டுமானால் நீங்கள் தயார் நிலையில் வச்சுக்கிங்க என்று அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தை சொல்லிட்டு நீங்க அணு ஆயுதத்தை கண்டுபிடிக்கலாம், அணு ஆயுதங்களை நீங்கள் தயார் நிலையில் வைத்திருக்கலாம், தப்பு இல்லை என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது என்று இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அணு ஆயுதத்தை கொண்டு பல நன்மைகள் இருக்குது. முதல்ல நிலக்கரியை எரிச்சு அதுல இருந்து கரண்ட் எடுப்பாங்க. இப்ப யுரேனியத்தை, செறிவூட்டப்பட்ட யுரேனியத்திலிருந்து அணு மின் நிலையத்திலிருந்து நமக்கு கரண்ட் கிடைக்குது. முன்ன மாதிரி புகை நெருப்பு எரித்து நமக்கு கிடைக்க வேண்டிய மின்சாரம் சாதாரணமான முறையில் இன்னைக்கு நமக்கு கிடைக்குது. அதே போல இந்த அணு ஆயுதங்களை கொண்டு இந்த கேன்சர் போன்ற வியாதிகளை கண்டறிய முடியுமா? அதே போல கேன்சர் வியாதி ஒரு ஆளுக்கு வந்துருச்சுன்னா இந்த அணுவை கொண்டு ஒரு மனிதனுக்கு சிகிச்சை கொடுக்க முடியும். அந்த அணுவை கொண்டு கேன்சர் வியாதியினுடைய இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை அழிக்க முடியும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதே போல விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும், உற்பத்தி அதிகமாக உருவாக்க முடியும், பூச்சிகள் புழுக்கள் அதிகமாக உருவாகுவதிலிருந்து இந்த அணுவை கொண்டு பாதுகாத்துக் கொள்ள முடியும் விவசாயத்தை என்றெல்லாம் விஞ்ஞானிகள் சொல்லித் தருகிறார்கள். ஆக்கப்பூர்வமான பணிகளும் இந்த அணுவை கொண்டு பல நன்மைகள் இருக்கின்றன. அழிவு சார்ந்த பல பணிகளும் நமக்கு இருக்கின்றன. யுரேனியத்தை பாதுகாக்கிறதுங்கிறது யானையை கட்டி தீனி போடுற மாதிரி. ஒரு தடவை பயன்படுத்திட்டு உருவாக்கிட்டோம் அப்படின்னா அது அழியவே அழியாது, அது அழிக்கவே முடியாது. பல மாடல்களை நீங்க பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம். இது எனக்கு பயன்படவே பயன்படாது என்று நீங்கள் ஒதுக்கி வச்சாலும் அப்பவும் அது அணுவாக தான் இருக்கும். அதை கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் தெருவில் ஊத்திட்டுலாம் போக முடியாது. அதையும் பல ஆயிரம் கோடிகள் கொடுத்து பாதுகாப்பாக தான் வச்சிருக்கணும். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த அணு ஆயுதங்களை தயார் செய்வதற்கு மார்க்கம் நமக்கு அனுமதித்திருக்கிறது. திருக்குர்ஆனில் அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அழகாக சொல்லுவார். ஃபர்சல்னா அலைஹிம் தூஃபான, அந்த யூதர்கள் மீது நாம் மழை வெள்ளத்தை அனுப்பினோம். வல் ஜராத வல் கும்மல வல் லஃபாதிய, வெட்டுக்கிளியை அனுப்பினோம், பேன் அனுப்பினோம், தவளையை அனுப்பினோம், வத்தம ரத்தத்தை கொடுத்தோம், ஆயாத்தின் முஃபஸ்ஸலாத்தின், இப்படி இன்னும் பல தெளிவான ஆதாரங்களை அவர்கள் மீது நாம் அனுப்பி வைத்தோம். ஃபஸ்தக்பரு வ கானு கௌமன் முஜ்ரிமீன், அவர்கள் பெருமை அடித்து குற்றவாளி கூட்டத்தில் அவர்கள் ஆகிவிட்டார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு இந்த வசனத்தை சொல்லி காட்டுகிறார். ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா எப்படிலாம் தண்டிச்சான் தெரியுங்களா? அந்த நாடு முழுவதுமே தண்ணி, எவனுமே தண்ணி இல்லை இல்லாம ஒரு தரையில மேலே எங்கேயா உட்காந்துடலான்னு பார்த்தா இல்லை. ஒரு சமுதாயத்தை அப்படி அழிச்சான். இன்னைக்கு 4 நாளைக்கு முன்னால சைனாவில் அவ்வளோ மழை, தரையே கிடையாது, தரையே கிடையாது, ஊரெல்லாம் தண்ணி. எவ்வளோ பெரிய கொடுமை அது. ஒரு 10 நாளைக்கு தொடர்ந்து இருந்தா என்ன ஆகும்? எல்லா பயிர்களும் நாசமா போயிடும், கீழே கூடிய எல்லா பொருள்களுமே அழிஞ்சு போயிடும். அதே போல ஜராத வல் கும்மல, வெட்டுக்கிளியை அல்லாஹத்துல அனுப்பி விட்டான் அந்த சமுதாய மக்களுக்கு. வெட்டுக்கிளி வந்துச்சுன்னா அவன் பண்ணியிருக்கக்கூடிய விவசாயங்கள் அத்தனையும் அழிச்சிட்டு சாப்பிட்ரும். பேன் அனுப்பி விட்டுட்டான், எங்க பார்த்தாலும் பேனு. தண்ணி எடுத்து குடிக்கலான்னு போனாக்கா அது பேனு, அதுல நிறைய பேன் மேயுது. இதை என்ன சொல்றாங்கன்னா அல்லாஹு தாலா பயோஜிக்கல் வார்ஸை செய்தான். பயோஜிக்கல் அதாவது உயிரியல் ஆயுதங்களை அல்லாஹ் தாலா அனுப்பி அந்த யூத சமுதாயத்தை கடுமையாக தண்டித்தான் என்பதாக அந்த திருக்குர்ஆனுடைய வசனம் சொல்வதாக இப்பொழுது உள்ள அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த யூதர்களை எதிர்த்து செயல்படுவதற்கு என்ன மாதிரியான ஆயுதங்களை வேண்டுமானால் நாம் தயார் செய்யலாம் என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தாயிஃப் யுத்தத்தின் போது மஞ்சனீக் என்கிற ஒரு பீரங்கி குண்டை ஒன்று உருவாக்கி அந்த பீரங்கியை வச்சு பயன்படுத்தினாங்க. பீரங்கி மாதிரி நமக்கு சொல்லணும்னா மஞ்சனீக்குன்னு அவங்க அரபியில் சொல்றாங்க, நம்ம வந்து பீரங்கின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு குண்டை ஒன்று உருவாக்கி அப்படிப்பட்ட ஒரு கருவியை ஒன்று தயார் பண்ணி தாயிஃப் யுத்தத்தில் பயன்படுத்தினார்கள் என்று ஹதீசுகளில் வருகிறது. அதனால எதிரிகளை எதிர்கொள்வதற்கு எந்த மாதிரியான ஆயுதங்களையும் உபயோகப்படுத்தலாம் என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளை ஆயுதங்களை கொண்டு பலப்படுத்துவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.